நீரிழிவு முதல் உடல் எடை வரை 7 முக்கிய பிரச்சனைகளுக்கு பலன் தரும் கொய்யா இலைகள். உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மை படைக்கக்கூடிய கொய்யா பழத்தை மாதிரி கொய்யா இலைகளுமே பல நன்மைகள் இருக்குன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. ஊட்டச்சத்து நிபுணர்களும் மருத்துவர்களும் காய்கறிகள், பழங்கள் சமச்சீரான அளவு எடுத்துக்கிறதுக்கு நமக்கு பரிந்துரைக்கிறாங்க. இயற்கை உணவை சரிவிகிதமா எடுத்துக்கிறது உடல் நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், உடம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அந்த வகையில பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் கொண்ட பழங்கள்ல கொய்யா பழமும் ஒண்ணு. அதே மாதிரி கொய்யா இலைகளுமே பல்வேறு அற்புதமான நன்மைகள் கொண்டிருக்கிறதுனால ஆரோக்கியத்துல முக்கிய பங்கு வகிக்குது. இது செரிமான பிரச்சனையில இருந்து கொழுப்பு, நோய் எதிர்ப்பு சக்தி, நீரிழிவு நோய், ரத்த அழுத்தம், தோல் பிரச்சனை, இதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல தீர்வு கொடுக்கும். அதிலும் காலையில வெறும் வயிற்றுல கொய்யா இலைகளை மென்று சாப்பிட்டா பல ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. செரிமான பிரச்சனை இருக்கவங்களுக்கு கொய்யா இலைகள் நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. காலையில வெறும் வயிற்றுல கொய்யா இலைகள் சாப்பிட்றது வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ரால் இல்ல கொழுப்பு பிரச்சனைகள்ல அவஸ்தைப்படுறவங்க இது வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். இதன் மூலமா கெட்ட கொழுப்புகள் அளவை குறைக்கலாம். காலையில வெறும் வயிற்றுல கொய்யா இலைகளை மென்று சாப்பிடுறது உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைக்குது. கொய்யா இலைகள்ல விட்டமின் சி இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கும். ஸோ கொய்யா இலைகள் சாப்பிடுறது உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. நீரிழிவு நோயாளிகளுக்கு கொய்யா இலைகள் சிறந்த மருந்தா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காலையில வெறும் வயிற்றுல கொய்யா இலைகள் சாப்பிடுறது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும்னு சொல்றாங்க. அதே டைம்ல கொய்யா இலைகள் உடல் எடையை கட்டுப்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. உயர் ரத்த அழுத்தத்தால அவதிப்படுறவங்க காலையில வெறும் வயிற்றுல கொய்யா இலை சாப்பிட்டா ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்க முடியும். கொய்யா பழம் மாதிரி கொய்யா இலைகளுமே சரும ஆரோக்கியத்துக்கு முக்கிய பங்கு வகிக்குது. தோல் அழற்சி, முகப்பரு, தோல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இயற்கையான தீர்வாக இருக்கு. இது சாப்பிடுறது வெயிட்டை கூட குறைக்கும். ஏன்னா கொழுப்பை எரிக்கக்கூடிய செயல்முறையை இது இன்க்ரீஸ் பண்ணுது. தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா பல வகைகள்ல நமக்கு ஹெல்ப் பண்ணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.